ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. Mister and Missus நந்தாக்கு வாழ்த்துக்கள். உண்மையாகவே சொல்லணும்னா கலர்ஸ் ஆஃப் இந்தியா நமக்கு நிறையா பியூட்டிஃபுல் மெமரிஸ் வந்து மலேசியாவில் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய விஜய் நட்சத்திரங்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அதில் இந்த திருமணத்திற்கு போனவங்க அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஓகேவா, ஸோ விஜய் விஷால், வெற்றி வசந்த், வைஷு அவங்க மூணு பேருமே போயிருக்காங்க. அவங்க ஒரு அழகான அப்டேட், அவங்களோட பேக் சைடில் இருந்து, அதாவது நந்தா நந்தா மேரேஜ் பண்ணும்போது அந்த தாலி கட்டும்போது அப்படியே பின்னாடி சைட்லேருந்து நம்ம விஜய் விஷால் அப்படியே துள்ளி குதிச்சு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருப்பார். அப்புறம் அவங்க எல்லாரும் அந்த அர்ச்சனை போடுவாங்க இல்லையா, ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வெற்றி வசந்தும் கூட இருப்பாங்க, வைஷும் கூட இருப்பாங்க. எல்லாமே பேக் சைடில் இருந்துட்டு ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோடு இருப்பாங்க. சீரியஸ்லி இந்த அப்டேட் பார்க்கும்போது இவரோட மேரேஜ் அப்படின்னு சொல்லும்போது இந்த கொடைக்கானல் இவங்க ட்ராக் போகும்போது அச்சச்சோ நம்ம பிள்ளைங்கனால கொடைக்கானல் ஷூட்டிங் நடக்கிறனால அங்கே போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுச்சு. பட் ஆனால் மனசளவில் எவ்வளோ ஒரு ஹாப்பி விஷஸ், அந்த மிஸ்ஸிங்கான விஷயம் அப்படின்னு நம்மளுடைய சுவாமியும் சரி லக்ஷ்மி பிரியாவும் வருத்தப்பட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் என்றைக்கு அவங்க மலேசியா மறுபடியும் இந்த ஈவெண்ட்டுக்கு போவாங்க இல்லையா கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு, அப்போ நந்தாவுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கண்டிப்பாக அவருக்கு விஷஸும் அந்த மிஸ் பண்ண ஃபீலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பட் இப்போ இருந்தே ஒரு கால் மூலமாக அந்த மாதிரி விஷஸ்லாம் சுவாமி எல்பி பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஸோ மறுபடியும் அப்படிங்கும்போது மலேசியா அவங்க வரணும் ஒன்றா அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட விஷயம் இருக்குது. ஸோ நந்தா வந்து இந்த அப்டேட் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆனதுலேருந்து பத்திரிக்கை கூட ஸ்டோரியாக போட்டிருந்தாரு. Such a sweet person. ஒவ்வொரு செலிப்ரிட்டியுமே இப்போ நம்ம மலேசியா ஃபஸ்ட் டைம் போகிறோம், எல்பிலாம் ஃபஸ்ட் டைம் தான் போனாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம ஃபஸ்ட் டைம் போகும்போது அங்கே ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சனாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி பார்த்த பர்சன் தான் நந்தா. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் இந்த இடைப்பட்ட காலங்களில் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஸ்வீட்டான பர்சன். ஸோ அவருடைய திருமண வாழ்க்கை ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய நம்மளுடைய சேனல் சார்பா, ஜிபி சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக நிறைய செலிப்ரிட்டிஸ் போயிருக்கலாம். நான் எனக்கு எல்லாத்தோட அப்டேட்ஸும் கிடைக்கல. இருந்தாலும் கொடைக்கானலில் இருக்க நம்மளுடைய சுவாமி எல்பியோட மனசு முழுக்க முழுக்க மலேசியாவில், அதுவும் நந்தாவுடைய அந்த மேரேஜ் ஹால்லேயே இருக்கும் அப்படிங்கிறது அந்த லொக்கேஷனில். ஓகேவா? எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் விஷஸ் தான் புது மாப்பிள்ளைக்கு. ஸ்டேடியம்.